ஆ ஆ எங்கேருந்து வரும்? ஓடுற தண்ணினா அவ்வளோ தண்ணி இல்லை மேடம், ஒரு மணி நேரம் கட்டாமே வரும். நான் ரெண்டு லட்சம் கொடுத்துக்கிறியான்னு கேட்டேன். மோட்டர் எங்கே இருக்கு? சரியாக விட்டு பள்ளமாக இருக்குது. அதுக்கு ஒரு ட்ரெயின் இல்லை, இந்த வழியில தான் போகணுமா?
இல்லை, அப்படி போயிடலாம்.
ஆ சரி, இதெல்லாம் உடனே வணங்கிட மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாத்திரம் நிறைய இருக்குது. இந்த கிருஷ்ணா நம்ம இந்த மண்ணு மேடம், சார் என்ன செம்பாக இருக்குல்ல மேடம், அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வாரடிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லை மேடம். இப்போ தம்பி அந்த வீட்டு சொல்லுங்க, இதை அந்த ஃபுல்லாக அடிக்க சொல்லுங்க.
தம்பிங்க வாமா.
நீங்கள் தான் காலைல என்கிட்ட ஃபோனில் பேசுனீங்களோ, அதே மாதிரியே சொன்னீங்களே. சாக்கடை மண்ணை கொண்டு அடி மேடம். இல்லை, நம்மளோட நூறு வருஷம் ரெக்கார்டு இருக்குல்ல, நம்ம தான் வச்சுருந்தோமா? ஒரு வேளை அந்த சிஓ ஆஃபீஸ் எவ்வளோ நாளாக இருக்குது?
நைட் ஆஃப் பண்ணி போட்டாங்கன்னா இவங்க அடுத்த நாள் அதே.
சிமெண்ட் பச்சை கலரில் இருக்கு, என்ன கலரே மாறி இன்னும் ட்ரைன் பண்ணி ட்ரை பண்ணலாம் மேடம். பச்சை கலரில் இருக்குது சிமெண்ட். நல்லா மழை பெஞ்சுது. பல்வேறு நடவடிக்கை எடுத்து தமிழக முதலமைச்சர் உத்தரவு கணங்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து மாநகராட்சியில் எந்த பகுதியிலையும் அந்த மழை அளவு பிடிங்க. ஐம்பத்தெட்டு வார்டுலேயும் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தண்ணி கட்டலை. குறிப்பாக பள்ளமான வார்டு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன். போக்கூர் பகுதியில் குளம் பகுதியில் மோட்டரில் வேலை செய்கிறது தண்ணி கட்டி கிடந்தது கிளியர் பண்ணி அஞ்சு கிலோமீட்டர் பாதாள சாக்கடை ஒர்க் நடந்துகிட்டு இருக்கனால ரிசர்வேஷன் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு ஐநூறு மீட்டர் மணிக்கு அதையும் முடிச்சிருவோம். இந்த பள்ளி சீனாவானா அரசு மேல்நிலை பள்ளி நம்ம நகரில் மையப்பகுதியில் இருக்குது. இருந்தாலும் அந்த கிரவுண்டு இந்த மாதிரி இடத்துல தண்ணி கட்டுறதுக்கு மோட்டர் வச்சுருக்கோம். இதோட பராமரிப்பு வந்து பீரோட்டில் இருந்தாலும் ஆணையாளர்கள் எல்லாம் நேரடியாக சென்று பார்வையிட்டு இந்த தண்ணியை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வெளியே எடுத்துருவோம். அதில் வெளியே சிஓ ஆஃபீஸர் இருக்குது, எந்த தொந்தரவும் இல்லாமல் அப்புறப்படுத்துவாங்க என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, இதுக்கு நிரந்தர தீர்வு காண.
நிரந்தர தீர்வுக்கு தான் நம்மளோட டெக்னிக்கல் பொறியாளர் பிரிவெல்லாம் வந்திருக்காங்க. எல்லாம் இந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்து பார்த்துட்டு என்ன செய்யலாம்னு மட்டும் ஆணையாளர் முடிவு பண்ணுறோம்.
இல்லை, இந்த பள்ளியை மாநகராட்சி கையை கையகப்படுத்தணும் எப்படின்னா?
பள்ளி என்ன ரெக்கார்டில் இருக்குன்னு ஆணையர் அவர்கள் செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. இருபத்தி ஒரு பள்ளிக்கூடம் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஹையர் ஸ்கூலு சாமில்புரத்தில் இருக்குது, எட்டு வரைக்கும் இருக்குது. சிவந்தாங்குளத்தில் ஆயிரம் ஸ்ட்ரென்த் இருக்குது. மாநகராட்சி பள்ளி இருபத்தி ஒரு பள்ளியிலையும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லைங்க. இது வந்து அரசாங்க பள்ளியாக இருந்தாலும் தண்ணியெல்லாம் எடுத்து கொடுக்குற எங்களோட கடமை செஞ்சுட்டு இருக்கோம். நன்றி.